வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பனிரெண்டு மணி நேரத்தில் வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை, டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் சென்னையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, கள நிலவரம்.
சிவரஞ்சனி, தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகிய அந்த நிலவி வரக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்போது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக தென் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடியது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் சென்னையை பொறுத்தவரை இன்று, நேற்று மற்றும் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் நேற்று இரவிலிருந்தே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வரக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது நாம் சென்னை அசோக் நகர் பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதி முழுவதுமே மழைநீர் அதிகளவில் தேங்கி இருக்கின்றது சாலையின் நான்கு புறத்திலும். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் என்பதும் அதிகரித்து இருக்கின்றது. அதன் காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் விவேக் தற்போது நேரலையில் காண்பித்து வருகின்றார். இன்று இரவு முழுவதுமே சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையில் தொடர்ந்து காலை முதலே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகின்றது. தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டங்களிலையும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா பகுதி மாவட்டங்களிலையும் அதே போன்று தென் தமிழக பகுதிகளிலுமே இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக சென்னையில் இடைவிடாமல் பெய்து வரும் கனமழையின் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகின்றது. தொடர்ச்சியாக நகரின் பல்வேறு பகுதிகளில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரின் காரணமாக பள்ளங்கள் இருப்பது கூட தெரியாமல் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கீழே விழுந்து விபத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. இது ஒரு புறம் இருப்பினும் மற்றொரு புறம் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகரித்தே காணப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக போக்குவரத்து காவல்துறையினரும் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருப்பினுமே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட பொதுமக்கள் வெளியே வர முடியாத ஒரு நிலைதான் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் டெல்டா பகுதி மாவட்டங்களுக்கும் அதே போன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் தென் தமிழக மாவட்டங்களுக்கும் இன்றைய தினம் கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக சென்னையை பொறுத்தவரை நேற்று இரவிலிருந்தே கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகின்றது.
அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கும் தமிழகத்தை பொறுத்தவரை கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் சென்னையை பொறுத்தவரை தொடர்ந்து இன்று இரவு முழுவதுமே கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. சிவரஞ்சனி.
லிபிகா, தற்போது சென்னையை பொறுத்தவரையில் இந்த கனமழையின் காரணமாக எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கும் ஒரு சூழல் இருக்கிறது என்கிற விவரங்கள் உள்ளதா?
நிச்சயமாக குறிப்பா சென்னையை பொறுத்தவரை கனமழை என்பது அதிகமாக பெய்து வரக்கூடிய நிலையிலும் அசோக் நகரில் இருக்கக்கூடிய இந்த நான்கு புறங்களிலுமே மழைநீர் என்பது அதிகளவில் தேங்கி இருக்கின்றது. அதே போன்று கோயம்பேடு மார்க்கெட் செல்லக்கூடிய பகுதி, குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் என்பது அதிகமாக தேங்கி இருக்கின்றது. பட்டாளம், புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழைநீர் அதிகளவில் தேங்கி இருக்கின்றன. அதே போன்று கே கே நகர் பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் மழைநீர் என்பது அதிகளவில் தேங்கி இருக்கின்றது. நேற்று இரவிலிருந்து தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது மழைநீர் என்பது குளம்போல் தேங்கியிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகளில் இதுவரை தண்ணீர் பெரிய அளவில் தேங்கவில்லை. இருப்பினுமே மற்ற தாழ்வான பகுதிகளில் மழைநீர் என்பது அதிகளவில் தேங்கி இருக்கின்றது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் வாகனங்களில் செல்வதற்கு மிகவும் சிரமப்படக்கூடிய ஒரு நிலைதான் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டியிடையே நாம் கேட்கலாம். நீங்க எங்கிருந்து வரீங்கன்னா எவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு?
ஃபுல்லாக கோடம்பாக்கம், ரங்கராஜபுரம் ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக தண்ணி தேங்கி இருக்குது. நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் ஃபுல்லாக இப்போ மழை இந்த கிளைங்கெல்லாம் விழுந்ததால் ஃபுல்லாக காவாலாம் அடைச்சிக்கிட்டு ஒரே மழையாக இருக்குது. ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக எந்த ஏரியா பார்த்தாலும் தண்ணியாக தான் இருக்குது. ஃபுல் ஏரியாவும் தண்ணியாக தான் இருக்குது. என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மழையில் நாங்களாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கோம். எப்படி இருந்தாலும் கம்பல்சரி போய் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் நாங்கள். இதனால இந்த மாதிரி மழையில் என்ன பண்ணுறோம், ரெயின் கோட்டு அதெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சிவரஞ்சனி, தொடர்ந்து அரை நாள் மழைக்கே பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கின்றது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகளுக்கு சிரமப்படக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. அதையும் நாம் நேரலையிலே கேட்டோம். தொடர்ந்து இது போன்று தாழ்வான பகுதிகளில் மழைநீர் என்பது அதிகளவில் தேங்கி இருக்கு வருகிறது. இருப்பினும் இன்று இரவு முழுவதுமே இந்த மழை கனமழை என்பது நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலும் இனி வரக்கூடிய நேரங்களில் அதிகப்படியான மழை என்பது இருக்கும். எனவே தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என அரசு சார்பிலையும் அறிவுறுத்தி வருகிறார்கள். சிவரஞ்சனி.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.